ஓம் நற்பவி. முருக பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் முக்கியமான ஒரு பாடல் தான். இந்த பாடலை நம்ம பாடுவதனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா, நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தாங்க முடியாத துன்பம், அதாவது நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கும், அதை வந்து யாருக்கிட்ட நமக்கு சொல்கிறதுன்னு தெரியாது, அது எப்படி நீங்கும்னு தெரியாது. அந்த நேரத்தில் அந்த ஒரு சூழ்நிலையில் யாருமே நம்மளை காப்பாற்ற முடியாதுங்கிற சூழ்நிலையில் நீங்கள் இருக்கும்போது கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய இந்த தொண்ணூற்றி எட்டாவது பாடலை நீங்கள் கண்டிப்பாக தினமும் பாராயணம் பண்ணுங்கள். அருணகிரிநாதர் நமக்கு எவ்வளோ பெரிய நன்மை செய்திருக்கிறார் தெரியுமா? இந்த கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய பாடல் எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போதும் இந்த பாடல் வந்து மிகவும் உங்களுக்கு என்ன சொல்கிறது உதவி செய்யும். இந்த பாடலோட விளக்கம் என்ன அப்படின்னா, கந்த பெருமானே, வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானே, முக்தியை அடைவதற்கு நெறியென்றையேனும் காண்கின்றேன் இல்லை. நான் முக்தி அடைவதற்கு எந்த நெறியையும் நான் காணவில்லை. ஆற்று நீர் பெருக்கு போல பொய்யான உலக வாழ்க்கையில் நான் பற்று கொண்டு இந்த நரம்புகளால் கட்டப்பட்ட இந்த உடலாகிய மூட்டையை நான் சுமந்து கொண்டு துன்புறுமாறு பிறக்க செய்த விதியினை, துன்புறுமாறு கஷ்டப்படுகிறமாறு பிறந்த நான் இந்த விதியை நினச்சி உள்ளம் நொந்து நொந்து என்னுடைய மனம் வேதனைப்படுகிறது அப்படின்னு இந்த வே அதான் இந்த வேதனையில் நம்ம இருக்கும்போது முருகப்பெருமானையும் அருணகிரிநாதரையும் மனதார உருகி நினைத்து கண்ணீர் மல்க இந்த பாடலை உருகி மனதார நினைத்து கண்ணீர் மல்க நீங்கள் இந்த பாடலை பாடி பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் கஷ்டப்படுறவங்கள என்றைக்குமே முருகன் கைவிட மாட்டார். சோதனை கொடுத்தாலும் வேதனை கொடுத்தாலும் கடைசியில் துணையாக வந்து நிற்கிறது என் அப்பன் முருகன் மட்டும்தான். நமக்கு என்ன வேண்டுதல் நம்ம பண்ணினாலும் குருவோட துணையும் நமக்கு இருக்கணும். அருணகிரிநாதரையும் மனதார நினைத்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் முருகா ஓம் முருகான்னு நம்ம எத்தனை முறை நம்முடைய வாழ்நாளில் சொல்கிறோமோ அத்தனை நன்மைகள் நம் வாழ்க்கையில் உண்டாகும்.